ஐயோ, 2 வாரமா இந்த பாட்டு மண்டையை விட்டு போய் தொலைய மாட்டேங்குது. போய் தொலை.
இன்னும் 2 மாசம் இந்த தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேன்.
2 மாசமா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
நான் உங்களை பைத்தியக்காரன் ஆக்காம நான் போக மாட்டேன்டா.
அது வேற இந்த பாட்டால பைத்தியமா தான் அலையறாங்க. நீனும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டியா? புக் எடுத்து 2 லைன் மனப்பாடம் பண்ணலான்னு பார்த்தா 2 வாரமாவே உன் பாட்டு தான் மண்டையில ஏறி கிடக்குது. மரியாதையா ஓடி போயிரு.
நான் போக மாட்டேன்டா.
ஐயோ ஐயோ, மண்ணை விட்டு போய் தொலைய மாட்டேங்குது சாமி. என்னாச்சுப்பா? பதறாம சொல்லு. காலை கனவினில் காதல் கொண்டேன். மண்டையில ஏறி உட்காந்துக்கிட்டு தவேல வாசிக்குது சாமி. ஒரு பொழப்பே உருப்பட விட மாட்டேங்குது, போய் தொலைய மாட்டேங்குது சாமி. இந்த பாட்டு குடிசை போட்டு உட்காந்துருச்சாட்டுக்குது சாமி. என்ன பண்றதுனே தெரியல.
எப்பா, அந்த பாட்டு தமிழ்நாட்டுல கொரோனாவை விட ரொம்ப அதிகமா பரவிட்டு இருக்குப்பா. அந்த பாட்டெல்லாம் விரட்டுறது ரொம்ப கஷ்டம்ப்பா.
அந்த பாட்டை நான் எப்படி விரட்ட போறேன் சாமி?
காலை கனவினில் காதல் கொண்டேன்.
ஏதோ ஒரு பாட்டு வந்தா விருந்தாளி மாதிரி 2 நாள் இருக்கலாம், இல்ல 4 நாள் இருக்கலாம். இதுக்குன்னு மண்டைக்குள்ள டென்ட் போட்டு வருஷ கணக்குல இருக்கும்னு நினைச்சா உன்னை விரட்ட ஒரு ஆயுதம் ரெடி பண்ணிட்டேன்.
रुको जरा।
காலை கனவினில் காதல் கொண்டேன்.
தூத்துக்குடி கொத்தனார் பக்கத்துல பாம்பு.
நான் போயிரு, நான் போயிரு, போயிரு. அந்த பயம் இருக்கட்டும்.